அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இப்போ இருக்க வெயிலோட தாக்கம் ஆல்மோஸ்ட் 110 டிகிரி ஃபேரன்ஹீட் தாண்டிடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 110 111 வரைக்குமே வந்தாச்சு. இதனால நம்ம வயல்வெளிகளில், அதாவது நெல் பயிரிடக்கூடிய இடத்துல நெல் வந்து கருகி வருது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, சரியாக தூர் கட்டாமல் இருக்குது. இந்த வெயில் காலங்களில் நெல் பயிரை எப்படி பாதுகாக்கலாம், அதுக்கு எந்த மாதிரிலாம் பண்ணலாம்? ஏன்னா இன்னைக்கு வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக தண்ணி பிரச்சனையும் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அப்போது நம்ம பயிர் பண்ணியிருக்கிற நெல்லை எப்படி காப்பாற்றலாம், அடுத்து மகசூலை எப்படி இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நடவு போட்ட பின்னாடி நிறைய நிலங்களில் பார்த்தீங்கன்னா நுர மாதிரி கட்டிகிட்டு இருக்கும் வெயிலுக்கு. கள நிலங்கள்ல இன்னும் ரொம்ப மோசமாக இருக்கும், பயிர் கரையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போது 2 பயிர் வச்சாலும் சரி, 5 பயிர் வச்சாலும் சரி, எல்லாமே காஞ்சி போன மாதிரி ஆகும். இப்போ இருக்கிற வெயிலுக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட phytocil இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைட்டோசில்ல வந்துட்டு ஒரு நடவு போட்ட 15வது நாள் நீங்கள் நெல் வயலில் போடும்போது, அதாவது பச்சையத்தை சேகரிக்கிற தன்மை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் நெல்லுக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பயிர் கருகிறது நின்று நல்ல ஒரு பச்சை பசேல்னு வந்து நெல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம், செல்வாலில் அதாவது நெல்லோட இலை மேலே ஒரு கோட் உருவாக்கும். அது உருவாக்கும் போது உங்களுக்கு வெயிலோட தாக்கத்தை அதிகமாக உள்ளே செலுத்த முடியாது. phytocil போட்ட நெல் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது கிடையாது. ஒரு 80-90% பாதிக்கப்படாது, 10% மேபி பாதிக்கப்படலாம். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் இந்த காலங்களில் 15வது நாள் நீங்கள் வந்து phytocil ஒரு மூட்டையும் 1 கிலோ ஹியூமேக்கும் போடும்போது நல்ல தூர் கட்டி வரும். அடுத்தது வர தூர்கள் எல்லாமே கதிர் வரும். ரொம்ப முக்கியமானது, நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், ரொம்ப முக்கியமானது. அடுத்தது எப்போ நம்ம யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிர் வருவதற்கு முன்னாடி, அதாவது தண்டு உருள்ற பருவம்னு சொல்லுவோம். அப்போ ஒரு மூட்டை ஃபைட்டோசில்லும் 1 கிலோ ஹியூமேக்கும் போடலாங்க. அப்படி போடும்போது மணியோட எண்ணிக்கை அதிகமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கதிரோட நீளம் கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் வரைக்கும் வருதுங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 15 சென்டிமீட்டரில் இருக்கும் ரெகுலராக, 25 30 அப்படி வந்து உங்களுக்கு மாறுபடும். அப்போது நெல் வந்து இன்னும் கலர், நல்ல கலர் கிடைக்கும். மெச்சூரிட்டி சீட்ஸ், அதாவது பதர் வராமல் இருக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக மகசூலுங்கிறது சேர்ந்து வந்துடும். சாறு உறிஞ்சும் பூச்சிகள் புகையான் வந்து phytocil போட்ட வயலில் 95% வர்றது கிடையாதுங்க. சப்போஸ் நம்ம வெளியிலேருந்து தண்ணி பாய்ச்சணும், உதாரணத்துக்கு ஆற்று பாசனம், வாய்க்கால் பாசனம் அப்படின்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது வெளியிலேருந்து தண்ணி வரும், வேறு வயல்லேருந்து அது பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தாக்குதல் மற்ற வயலோட இதில் குறைவாக தான் இருக்குது அப்படின்றத நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நடுவில் எதனா கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. ஆமாங்க, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரோமேக்குன்னு இருக்குது. அதை ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டையும் இல்லை ஏக்கருக்கு ஒரு 20 கிலோவாவது கொடுக்கலாம். அடுத்தது கால்மேக் கோல்டு, அது வந்து ஒரு மூட்டை கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல மகசூல் தரக்கூடிய நிறைய கதிர் வரக்கூடிய பயிரை நீங்கள் எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. இந்த வெயில் காலங்களில் நம்மளோட bionature தயாரிப்புகளை பயன்படுத்தி நல்ல மகசூல் எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு உங்களுக்கு வரும் சந்தேகங்களை
நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா அனுப்பலாம், இல்லை எங்களோட நம்பருக்கு கால் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் 10 பேருக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.